லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளங்கள் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியினுடைய பத்தாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனை அறுபத்தி நான்கு பாசுரங்களால் அனுபவித்திருக்கிற ஆழ்வாருடைய பாசுரங்களிலே இது ஐம்பத்தி நான்காவது பாசுரம். நாளை முதல் பத்தாம் பத்தினுடைய ஒன்பதாம் திருமொழியினுடைய கிருஷ்ணாவதார அனுபவத்தை பார்க்க இருக்கிறோம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசோகபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள்கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சி கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவது பாசுரம். அல்லி கமல கண்ணனை அங்கோர் ஆய்ச்சி எல்லி பொழுது ஊடிய ஊடல் திறத்தை கல்லின் மலிதோள் கலியன் சொன்ன மாலை சொல்லி துதிப்பார்க்கு துக்கம் இல்ல துதிப்பவர்க்கு துதிப்பார் அவர் துக்கம் இலரே. அல்லி கமலம் கண்ணன் அப்படின்றார். தாதுக்கள் நிறைந்த தாமரை பூ போன்ற அழகான கன்னங்களை உடைய கண்ணபிரானை குறித்து ஆயப்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்ச்சியானவள் இரவு பொழுதிலே ஊடலின் காரணமாக பேசிய வெறுப்பு வார்த்தை விஷயமாக மலையை காட்டிலும் பலம் மிக்க அதிசயத்தக்க வலிமை கொண்ட திருத்தோள்களை உடையவரான திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த சொல் மாலையை யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு வாழ்விலே துன்பம் என்பதே இருக்காது என்று சொல்கிறார். ஆய்ச்சி கண்ணனை பற்றி ஊடலோடு பேசிய வாச்சு பேச்சுக்கள் கண்ணனுக்கு அவள் தன் மீது கொண்டுள்ள காதலின் காரணமாக மிகவும் மகிழ்ச்சியை தந்ததாம்.
அப்படி இருந்ததனால் அவனுடைய கண்ணானது மலர்ந்து அல்லியாக மாறியது என்று சொல்கிறான். அல்லி பூ போல மலர்ந்ததாம் அந்த கண்கள். திருவள்ளுவர் குறளிலே சொல்லுவார், புத்தலின் புலத்தேள் நாடுண்டோ நிலத்தோடு நீர் இயந்த நாகரத்து, நிலத்துடன் நீர் கலந்தார் போன்று கணவனோடு ஊடுவதை போல நமக்கு இன்பம் தருவது எதுவும் இல்லை என்று ஒரு பெண் சொல்வதாக திருவள்ளுவர் சொல்கிறார். உணவிலும் உண்டதரில் இனிது, அதுபோல் காமத்திற்கு புணர்ச்சியை காட்டிலும் ஊடுவதே இனிது என்றும் சொல்லுகிறபடி, கண்ணனோடு சேர்ந்திருப்பதை காட்டிலும் கண்ணனோடு சேர்ந்திருந்து பிரிந்ததனால் ஏற்படுகிற சிறு கோபத்தை வெளிப்படுத்துகிற வார்த்தைகளை சொன்ன இந்த இறைச்சியினுடைய பா பாடல்களை இடைச்சி இடைச்சியாய் இருந்து தாம் அனுபவித்த கண்ணனை பற்றி பலமிக்க தோள்களை உடையவரும் வெற்றி கொள்ள முடியாதவரான இந்த கலியன் எழுதிய அந்த மாலை யாரெல்லாம் சொல் மாலையை சொல்லுகிறார்களோ துதிக்கிறார்களோ அவர்களுக்கு துன்பம் என்பது இருக்காது என்று சொல்லி பலனை சொல்லி தலை கட்டுகிறார் இந்த எட்டாம் திருமொழியுடைய பத்தாம் திருமொழி பத்தாம் பத்தியுடைய எட்டாம் திருமொழி. மீண்டும் ஒரு முறை பாசுரம். அல்லி கமல கண்ணனை அங்கோர் ஆய்ச்சி எல்லி பொழுது ஊடிய ஊடல் திறத்தை கல்லின் மலிதோள் கலியன் சொன்ன மாலை சொல்லி துதிப்பார் அவர் துக்கமிலரே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அத்தியாப்தனாவா பிரகதேசுபாவாது கரோமியத்தன் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட ஏற்படுத்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.